கோவைக்கு ஆய்வு பயணம் சென்றிருந்த முதல்வர் ஸ்டாலின் தடைகளை தகர்த்து கம்பேக் கொடுத்திருக்கிறார் அமைச்சர் senthilbalaji என புகழாரம் சூட்டியது தமிழக அரசியலில் பேசுபொருளானது. அந்த சர்ச்சையே இன்னும் ஓயாத நிலையில் அமைச்சர் senthilbalaji மீது அடுத்த ஊழல் புகார் சர்ச்சை வெடித்து கிளம்பியிருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டும் சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்காக சுமார் நாற்பது டெண்டர்களுக்கும் மேல் விடப்பட்டிருக்கின்றன. அவற்றில் தொன்னூற்றைந்து சதவீத டெண்டர்களை குறிப்பிட்ட சில நிறுவனங்கள்தான் எடுத்திருக்கின்றன. அந்த டெண்டர்களையும் முழுவதுமாக ஆராய்ந்தால் பெரும் பூதமே வெளியே வரும் என்கிறது மின்துறை வட்டாரங்கள். திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைக்கும் மின்சாரத்துறைக்கும் அமைச்சரானார் senthilbalaji. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை இருபத்தி எட்டாயிரத்து முன்னூறு டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ய ஏழு வெவ்வேறு டெண்டர்களை வெளியிட்டது தமிழக அரசு. சுமார் ஆயிரத்து அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த டெண்டர்களில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறது. இந்த ஊழலுக்கு அமைச்சர் senthilbalaji தான் பொறுப்பு என்று பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது அறப்போர் இயக்கம். பாஜக, பாமக கட்சிகளும் இந்த ஊழல் புகாரை எடுத்து பேச ஆரம்பித்திருக்கும் நிலையில் அமைச்சர் senthilbalajiக்கு சிக்கல் கூடிக்கொண்டே போகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை மின்வாரியம் மூலமாக கொள்முதல் செய்யப்பட்ட டிரான்ஸ்பார்மர்கள் சந்தை மதிப்பை விட கூடுதல் விலையில் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதும் டெண்டரில் பங்கேற்ற நிறுவனங்கள் சொல்லி வைத்தாற் போல ஒரே விலை புள்ளிகளை கோரியிருப்பதும் தான் இந்த விவகாரத்தில் ஊழல் புகார் வெடிப்பதற்கு முக்கிய காரணம். பல்வேறு ஆதாரங்களுடன் அனுப்பப்பட்ட அந்த புகாரில் அதிமுக ஆட்சியின் இறுதி காலமான மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் இரண்டாயிரம் டிரான்ஸ்பார்மர்களை கொள்முதல் செய்வதற்கு அறிவிப்பு வெளியானது. டெண்டரில் பங்கேற்ற நாற்பத்தி ஓரு நிறுவனங்களில் முப்பத்து ஒன்பது நிறுவனங்கள் ஒன்று போல ஒரே விலை புள்ளியை கோரியிருந்தன. டெண்டரை முடிவு செய்வதற்குள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிட்டது. திமுக ஆட்சி அமைந்ததும் மின்சாரத்துறை அமைச்சரானார் senthilbalaji. டெண்டர் விதிப்படி சொல்லி வைத்தாற் போல ஒரே விலைப்புள்ளி கோரப்பட்டிருந்தால் அந்த டெண்டரையே கேன்சல் செய்யலாம். ஆனால் ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் அந்த டெண்டருக்கு அமைச்சரால் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. டெண்டரில் பங்கேற்ற முப்பத்தி ஏழு நிறுவனங்களுக்கு நாற்பத்து நான்கு கோடி மதிப்பீட்டிலான டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் பணிகள் பிரித்து தரப்பட்டன. இந்த விதிமீறல் எந்த வகையில் சரியானதாகும்? அதன் பின்னர் ஐநூறு கேவிஏ திறன் கொண்ட எண்ணூறு டிரான்ஸ்பார்மர்களை கொள்முதல் செய்வதற்கான டெண்டரை நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் வெளியிட்டனர். அதில் பங்கேற்ற இருபத்தி ஆறு நிறுவனங்களும் சொல்லி வைத்தாற் போல பதிமூன்று லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ரூபாய் என்ற விலை புள்ளியை கோரியிருந்தன. அந்த நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஒரு டிரான்ஸ்பார்மரின் விலை பனிரெண்டு லட்சத்து நாற்பத்து ஒன்பதாயிரத்து எண்ணூறு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டது. பதினாறு நிறுவனங்களுக்கு அந்த டெண்டர் பணிகள் பிரித்து கொடுக்கப்பட்டன. டெண்டர் வழங்கப்பட்ட அதே நாளில் ஐநூறு கேவிஏ திறன் கொண்ட ஒரு டிரான்ஸ்பார்மரின் வெளிச்சந்தை விலை எட்டு புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் ரூபாய்தான். மத்திய அரசின் இ மார்க்கெட்டில் அதிகபட்சமாக எட்டு புள்ளி தொன்னூற்றி ஓரு லட்சம் ரூபாய்க்கு டிரான்ஸ்பார்மர் அப்போது கிடைத்தது. இப்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை மட்டும் சுமார் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் கூடுதல் விலை கொடுத்து இருபத்தி எட்டாயிரத்து முன்னூறு டிரான்ஸ்பார்மர்களை கொள்முதல் செய்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஊழல் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது என்ற குற்றச்சாட்டுக்களை அடுக்கியிருக்கிறது அறப்போர் இயக்கம். டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் எதிர்க்கட்சிகள் கூறி வருகிறது. ஊழல் சர்ச்சைக்குரிய தொகைகளை கணக்கிட்டால் மூளையில் ஷாக் அடிக்கிறது. பண முறைகேடு புகாரில் சிறைக்கு சென்று ஜாமீனில் வந்திருக்கும் senthilbalaji மீது அடுத்தடுத்து ஊழல் புகார்களை முன்வைத்து வருகின்றன அரசியல் கட்சிகளும் தன்னார்வ அமைப்புகளும். தற்போது வெடித்திருக்கும் டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் முறைகேடு புகார் பாலாஜிக்கு ஷாக் கொடுக்காமல் விடாது திமுக அரசுக்கு பெரும் இடியை இறக்கியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.